ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் கோடானி கோடு நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் திருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடைசி மாத பலன், அதாவது டிசம்பர் மாத ராசி பலன். கிட்டத்தட்ட பதினோரு மாதம் ஓடி போச்சு. பதினோரு மாதத்தில் என்ன சாதித்தோம் அப்படின்னா தெரியல. சரி, பன்னிரெண்டாவது மாதமான டிசம்பர் மாதமாவது ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கும்போது சில முக்கியமான கிரகங்களோட டிரான்சிட் இருக்குது. அந்த டிரான்சிட் மூலமாக சில பேருக்கு நன்மைகள் நடக்கலாம், சில பேருக்கு ஒரு சாதாரணமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன். பதினோரு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் பனிரெண்டாவது மாதம் எந்த விதமான மாதமாக மாற்றகரமாக இருக்குமா என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாலு ஒன்பது கூடைய அதிபதி சுக்கிர பகவான். உங்களுக்கு சுக்கிர பகவான் சுகாதிபதி, பாக்யாதிபதி. இந்த நாலு ஒன்பது குடையவன் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் சூப்பராக சமாளிச்சுடுவீங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் வேலைன்னு வந்துட்டால் வேலைக்காரன், அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக செய்வீங்க. ஏன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ வேலை செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில். இப்போ உத்தியோகத்தில் இருக்கேள், நல்லா வேலை செஞ்சேள் அப்படின்னா அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும், தொழில் வியாபாரம்னு லாபம். ஆக இந்த நாலு ஒன்பது குடையவன் ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு ஒரு வேலை பளுவை கொடுத்தாலும் ஒரு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். எவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஜீவனத்தில் எவ்வளோ வேலை செஞ்சீங்க அதுக்கு உண்டான ஒரு லாபம் வரணுமோ இப்போ அந்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள், இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு க யோகம் கண்டிப்பாக அமையும். அதுமாதிரி ரொம்ப நாளாக நீண்ட கால கனவுகள் உங்களுக்கு பூர்த்தி அடையும். ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்களை கனவுல தான் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த கனவுகள்லாம் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம்.
ஐந்து எட்டுக்குடைய அதிபதி புத பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ரொம்ப அற்புதமான ஒரு அறிவுத்திறன் இருக்கும், ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் ஒரு நாலு நாள் தான், நாலஞ்சு நாள் தான் அங்கே இருக்கார். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். பத்தாம் இடத்துல வந்தோடனே கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அறிவுத்திறன் விருத்தி அடையும். இந்த வேலையை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஒவ்வொரு வேலையும் நீங்களே இழுத்து போட்டுன்னு செய்வீங்க. வேலை பளு நீங்களே எடுத்துப்பீங்க. இதெல்லாம் என்னால் செய்ய முடியும், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி. அதேமாதிரி தொழில் வியாபாரம் அப்படி தான் ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அதே அற்புதமான ஒரு ஞானம் கிடைக்கும். நல்ல எல்லாத்தையும் அப்படியே அந்த மெமரி பவரில் கொண்டு வச்சுப்பாங்க. அந்தளவுக்கு குழந்தைகளுக்கு நல்ல ஞானம் கிடைக்கும், நல்லா படிப்பா. அதேமாதிரி இந்த எழுத்து அச்சுத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு. கலைத்துறை நண்பர்கள் கேட்கவே வேண்டாம், ரொம்ப நன்னா வேலை செய்வார். அதுக்குண்டான உயர் உயர்வுகள் அந்த அவளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துக்கு வந்தோடனே லாபங்கள் குவிய ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாம் விருத்தி அடையும். அடுத்தபடியாக களத்திராதிபதி சூரிய பகவான், உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் அவர் எங்கே இருக்காருன்னா ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைஞ்சு அற்புதமாக இருக்கார். உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. ஸோ உத்தியோகத்தில் என்ன வேலை இருந்தாலும் அற்புதமாக முடிச்சிடுவீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு நிதானத்தை எடுத்துப்பீங்க. இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீர்கள், டக்குன்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த சூரிய பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். இதுவும் வந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்று. அற்புதம். வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதம் முச்சூடும் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கும். உங்கள் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த வேலையை இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவோடு வேலை செய்கிறதுனால உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக மூன்று பத்துக்குடைய அதிபதி செவ்வாய், சகாயாதிபதி ஜீவனாதிபதி. இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த பத்தாம் இடத்துல ஆட்சி அமைக்கும் போதே உங்களுக்கு ஜீவனாதிபதி ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார், ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் இனிமையான மாற்றமாக கொடுப்பார் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஆனால் என்ன, ஒரு ஆறு நாள் தான். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. என்னென்னா அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்துட போகிறார். உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதுமாதிரி ஜீவனம் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சிலருக்கு உருவாகும். ரொம்ப அற்புதம். ஏன்னா குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார். அற்புதம்.
சீருடை பணியாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான். இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வக்கரகதியில் பகைரோண ரோகஸ்தானத்தில் இருக்கிறது பரவாயில்லை. ஓரளவுக்கு உத்தியோகத்தில் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் முன்னேறுவீங்க. கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் பார்வையும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். அதே சமயம் ஒரு நாலு நாள் தான். அப்புறம் அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த குரு பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துக்கு வரது ரொம்ப விசேஷம். ஆனால் இன்னும் வக்கரகதியிலேயே தான் வரார். ஸோ வக்கரகதியில் தான் இருக்கார். குழந்தைகளை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. குழந்தைகளை உங்களோட கண்ட்ரோல்லேயே வச்சுக்கோங்க. அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் பொருளாதாரம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் விழுது, லாபஸ்தானத்தில் விழுது, ஜென்மராசியில் விழுது, அற்புதம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியான சனீஸ்வர பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் அப்படின்னாலே ஏழரை முடிஞ்சுன்னு இருக்கு. அப்படியே ஏழரை ஓடிண்டு கடைசி இதில் இருக்கீங்க. பாதச்சனியாக இருக்கார். காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதேமாரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து இப்போ எங்கேயுமே ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறோம் அப்படின்னா இந்த முதல்ல வாட்டர் கண்டாமினேஷன் இருக்குது, அடுத்து ஃபுட்டு. உடனே டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஃபுட் பாய்சன் இல்லைன்னா வாட்டர் கண்டாமினேஷன், இது அது இதுதான் கரெக்டாக. அது சும்மா சொல்லலை, அதுதான் நடக்கும். ஏன்னா இங்கெங்கே தண்ணி மாறுறதோனும். அதனால் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? அடுத்தபடியாக தனவரவு கண்டிப்பாக கொஞ்சம் சில நேரங்களில் அப்படியே டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல பண வரவு இருக்கும். ஸோ பண வரவு இருக்கும்போது சேர்த்து வைக்க பாருங்கள். பண வரவு டைட்டாக இருக்கும்போது அதை எடுத்து செலவு பண்ணுங்கள். அப்போ கரெக்டாக பேலன்ஸ் இருக்கும், சரியா? அதுமாதிரி வாக்குறுதிகள், கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக வாக்குறுதிகள் அப்படி அள்ளி வீசுறதில் வல்லவர்கள். நான் இதை முடிச்சு தரேன், அதை முடிச்சு தரேன், தயவுசெய்து கொடுக்கும்போது கவனமாக இருங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கவனமாக இருங்க. அடுத்தபடியாக குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் எல்லாத்தையும் நேரடியாக கவனிங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உங்களோட இதில் கவனிங்க, சரியா? அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது. இந்த ராகு எங்கே இருக்கார் அப்படின்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். ஆனால் கவலைப்பட வேணாம். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழுலேருந்து குருவோட பார்வை கிடைக்கிறதுனால கொஞ்சம் மனசில் குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவாக ஒரு சிந்தனையும் இருக்கும். ஆனால் அதே சமயம் கேது பார்த்திங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஸோ வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், பொழுதுபோக்கு அம்சங்கள் அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாரும் இப்போ என்னென்னா ஒரு சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த சினிமா டிக்கெட்டை மட்டும்தான் எல்லாருமே கால்குலேட் பண்ணுறோம். ஆனால் இங்கேருந்து போக செலவு, கன்வீனியன்ஸ், அங்கே எதனா வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு செலவுகள், சினிமா தேட்டர் செலவுகள், அதுக்கப்புறம் வரும்போது எப்படியாவது கண்டிப்பாக ஏதான ஒரு ஹோட்டலில் இதுமாரி போயிட்டு வரோம், அதுக்கப்புறம் கன்வேயன்ஸ், இவ்வளோ இருக்குல்ல. அப்போ ஒரே ஒரு சினிமா பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம மூவாயிரரூவா ஐயாயிரரூவா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் குடும்பத்தோடு போகிறோம்னா ரொம்ப சூப்பர். ஒரு மாத சம்பளத்தை எடுத்து வச்சிடணும். அங்கெல்லாம் டென்ஷன் இல்லாமல் கரெக்ட் பண்ணிக்கோங்க, செலவுகளை கரெக்ட் பண்ணுங்கள். எப்போயாவது ஒரு தடவை போகிறது நல்லது, எப்போயாவது ஒரு தடவை செலவு பண்ணுறது நல்லது. அதெல்லாம் நீங்கள் தான் டி டிசைட் பண்ணணும், கரெக்டாக? ஆனால் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் விநாயகர் பெருமானையும் துர்கையும் வழிபாடு பண்ணிவிட்டு மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கொஞ்சம் தடை தாமதம் லேட்டாகும், அவ்வளோதான். அதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ, அம்பாள் தரிசனம், நாகர் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அதேமாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் காயத்ரி சொல்லி எல் தீபம் போட்டுட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த மாதம் முச்சூடுன்னு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக. இதை சொல்ல சொல்ல இந்த விஷ்ணுவோட நாமம், இதை சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதி அற்புதமான உன்னதமான மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.